ப்ப கிடைக்கும் பழம் मां Hey, I don't know, bro. I don't know, bro. I don't know, bro. Hey, I don't know, bro. ওই সাপවර ছনি আরে ওই সাপවර ছনি রে পোকা たら ছনি আরে ওই সাপවර ছনি রে পোকা たら ছনি মামা আঞ্জনা নেচে নেচে উম্মে tali আর

இவ்ளோ அடிக்கிறேன்

ஒன்றை இந்த எட்டு மாசம் தான் நாளைக்கு ஆறுவேன் நாடக இல்ல வேலை வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல வாட்டர் வாட்டர் வண்டியில <laughs> பழத்தை <laughs> <laughs>

சப்போட்டா பரம் சப்போட்டா பரம் அவடடா எ சப்போட்டா பரம் சப்போட்டா பரம் எடடட கே கே தெரியட்டும் அது இல்ல புரியல என்ன வய பை கொள்ளை கொள்ளை அத பார்த்த ஐயா அப்படி யாரு અમ્મા દીકા દે મારા મુકતો ઓટચરો મામો મુકતા આવ્યો એટલે